தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் தரிசிக்க போகும் ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ திருமால்பூர் மணிகண்டீஸ்வரர் திருக்கோவில். வாருங்கள், இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளை பார்க்கலாம். காஞ்சி நகரை தலைமையிடமாக கொண்ட தொண்டை மண்டலத்தை சார்ந்த தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்கள் 32இல் 11வதாகவும் திருமால் சிவபெருமானை வழிபட்டு சக்கராயுதம் பெற்ற தலமாகவும் விளங்குகிறது திருமால்பூர் மணிகண்டீஸ்வரர் ஆலயம்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா.
ஒரு சமயம் சிவனும் பார்வதியும் கைலாயத்தில் பேசிக் கொண்டிருந்த பொழுது இவ்வுலகம் என்னால் தான் இயங்குகிறது என்று ஈசன் சொன்னார். இதனை ஏற்க மறுத்த பார்வதி தேவி சிவபெருமானின் கண்முன்னே கையை வைத்து பார்வையை மறைத்தார். உடனே உலகமே இருளில் மூழ்கியது. இதனால் மிகுந்த வருத்தமுற்ற பார்வதி, என்னால் ஒரு வினாடியில் அனைத்து ஜீவராசிகளும் துயரம் அடைந்து விட்டனவே, இந்த பாவத்தை நான் ஏற்றுக்கொண்டு உங்களிடமிருந்து விலகி பூமிக்கு சென்று என் பாவத்தை நிவர்த்தி செய்கிறேன் என்றார்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
சிவனும் அவ்வாறே ஆகட்டும் என்று சொல்ல தேவி பூமியில் பாலாற்று நதிக்கரையை வந்தடைந்தார். அங்கு ஒரு வில்வ மரத்தடியில் மணலை லிங்கமாக பிடித்து பூஜை செய்து வழிபட்டு கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த ஈசன் பார்வதி தேவி பார்வதி தேவி என்று கூப்பிட்டார். பூஜையில் இருந்ததால் ஈசன் அழைத்தது பார்வதி காதில் விழவில்லை. இதனால் கோபமுற்ற சிவபெருமான் இந்த பூஜையை கலைக்க தன் தலையில் இருந்த காவிரியை பாலாற்றில் போட்டார். உடனே பாலாற்றில் வெள்ளம் கரை புரண்டோடியது. அந்த வெள்ளத்தில் சிவலிங்கம் அடித்து செல்லாமல் இருக்க தேவி லிங்கத்தை அணைத்து கொண்டு தன் அண்ணனான பெருமாளை துணைக்கு அழைத்தார். வெள்ளத்தால் தன் தங்கையின் பூஜை கலைந்துவிடக் கூடாதே என்றெண்ணி பெருமாள் திருப்பாற்கடலில் படுத்து அணை கட்டியவுடன் இந்த பாலாற்று காஞ்சிபுரத்திற்கு தெற்கே ஓடத் தொடங்கியது. இதன் பின் பூஜையை பூர்த்தி செய்த பார்வதி தேவி ஈசனை சென்றடைந்தார்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா.
குபன் என்ற அரசன் திருமால் பக்தன். அவனுக்கும் ததிசி முனிவருக்கும் ஒரு முறை பகை ஏற்பட்டது. குபன் திருமாலிடம் முறையிட்டான். திருமால் ததிசி முனிவரின் மீது தமது சக்கராயுதத்தை ஏவினார். முனிவரது வஜ்ர உடலை தாக்க முடியாமல் அந்த சக்கராயுதம் கூர் மழுங்கியது. முன்பொரு சமயம் சலந்தரன் என்ற அசுரன் தேவர்களுக்கு துன்பம் விளைவித்து வந்தான். தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட அவர் விரலால் பூமியில் வட்டம் செய்தார். அந்த வட்டம் ஒரு சக்கரமாகி சலந்தரனை அழித்தது. அந்த சக்கரத்தை சிவபெருமானிடம் கேட்டு பெற வேண்டும் என்று காஞ்சி மாநகரில் சிவ வழிபாடு மேற்கொண்டால் சக்கரம் கிடைக்கும் என்றும் திருமாலிடம் தேவர்கள் கூறினர். அதனால் இந்த தலத்தை அடைந்த திருமால் சக்கர தீர்த்தம் ஏற்படுத்தி பாசுபத விரதம் பூண்டு திருநீற்றை உடல் முழுவதும் பூசி ருத்ராட்சம் அணிந்து அம்பிகை பூஜித்த ஈசனை முறைப்படி பூஜை செய்து வந்தார்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
தினமும் 1000 தாமரை மலர்கள் கொண்டு 1000 நாமங்கள் சொல்லி ஈசனை அர்ச்சித்து வந்தார். ஒரு நாள் பூஜையின் போது ஈசனினுடைய திருவிளையாடலால் ஒரு மலர் குறைந்தது. வழிபாட்டில் குறை ஏற்படலாகாது என்றெண்ணி தன் கண்ணை பறித்து கண் மலரால் ஈசனை வழிபாடு செய்தார். திருமாலினுடைய ஆழ்ந்த பக்திக்கு ஈசன் உளமகிழ்ந்து காட்சி கொடுத்தார்.
தனக்கு காட்சி தந்த சிவபெருமானை மும்முறை வலம் வந்து வணங்கினார் திருமால். பின்னர் ஈசன் திருமாலை பார்த்து, நாராயணரே, தாமரை மலருக்காக உம் கண்ணை எடுத்து அர்ச்சித்தமையால் உள்ள மகிழ்ந்து உமக்கு தேன் மருவிய தாமரை மலர் கண்ணை அளித்தோம். இனி நீ தாமரை கண்ணன் பதுமாஷன் என்று பெயர் பெற்று விளங்குவாய். நீ பேர் பெற்றதால் இத்தலம் உன் திருப்பெயராலேயே திருமாற்பேறு என விளங்கப்பெறும். இச்சக்கரத்தால் வெல்லற்கரிய பகைவரையும் வெல்க என்று கூறி சுதர்சன சக்கரம் வழங்கி ஆசீர்வதித்தார். சக்கராயுதத்தை பெற்றுக்கொண்ட திருமால், என் போன்று 1000 திருநாமங்கள் கூறி மலர்களால் வழிபடுபவர்களுக்கு வேண்டும் வரம் அருள வேண்டும் என்று வேண்ட ஈசனும் அவ்வாறே வரமளித்தார். புராண பெருமை வாய்ந்த இத்தலம் தற்போது திருமால்பூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயம் தினமும் காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். செங்கல்பட்டு அரக்கோணம் ரயில் பாதையில் திருமால்பூர் ரயில் நிலையத்திற்கு தென்மேற்கே 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த ஆலயம். காஞ்சிபுரத்திலிருந்து 12 கிலோமீட்டர், அரக்கோணத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இதுதான் இந்த ஆலயத்தினுடைய தல பெருமைகளும் தல வரலாறு ஆகும். இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆலயத்தினுடைய கூகுள் மேப் லொகேஷனை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துள்ளேன், பார்த்து பயனடையவும். நன்றி, வணக்கம்.